வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நீங்கள் ஒருத்தருக்கு ஐஸ் வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். யாருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்மளுக்கு இப்போ ஏதாவது ஒரு வேலை ஆகணும்னா, காரியம் ஆகணும்னா, ஏதாவது ஒன்று நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம ஐஸ் வைக்கிறோம்ல, நம்ம பசங்களும் நம்மக்கிட்ட அந்த மாதிரி தானே பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் ஒருத்தருக்கு வைக்கணும். யாருன்னு பார்ப்போமா? இன்றைக்கி ராதாஷ்டமி. கிருஷ்ணர் எப்படி அஷ்டமி திதியில் பிறந்தாரோ ராதாவும் அதே மாதிரி தான் அஷ்டமி திதியில் பிறந்தாங்க. அவங்க கிருஷ்ணருக்கு முன்னாடியே பிறந்திருந்தாலும் கிருஷ்ணர் பிறந்த பிறகு தான் அவங்களும் கண் திறந்தாங்கன்னு சொல்லப்படுது. இந்த உலகத்திலே அதிகமாக கிருஷ்ண நாம வந்து ஜபிச்சது வந்து ராதா தான். ராதையை தவிர வேறு யாருமே இல்லைன்னே சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பிறந்ததுலேருந்து வளர்ற வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் எப்பயுமே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு எப்பயுமே சண்டை போடுறதுக்கும் சரி, அவர் கூட லீலை பண்ணுறதுக்கும் சரி, எல்லாத்துலேயுமே அவர் சுற்றி சுற்றி வந்தது ராதா தான். அதனால தான் கிருஷ்ணர் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம பெண் குழந்தைக்கு வந்து ருக்மணியா பாமாவால யாருமே நம்ம இது பண்ணுறதே இல்லை. ராதாவாக தான் எல்லாருக்கும் வேஷம் போட்டு நம்ம அவங்களுக்கு வந்து கிருஷ்ணநாமம் எவ்வளோ தூரம் கிருஷ்ணர் வந்து இதுவாக இருக்காரோ அவ்வளோ தூரம் நம்ம ராதாவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுக்கு காரணம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து கிருஷ்ணர் மேலே வச்ச அன்பு, பக்தி, காதல் எல்லாமே தான். அதனால தான் இப்பயும் எல்லா இடத்துலையும் மதுராவில் எல்லா இடத்துலையும் எப்பயுமே ராதாவை கூட ராதான்னு கூட மாட்டார், ராதே கிருஷ்ணா ராதே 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 கிருஷ்ணா எப்பயுமே அதுதான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ராதாஷ்டமி நாளில் நீங்கள் ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா, ராதாவை தனியாக கூப்பிட்டாலும் அவங்களுக்கு இல்லை, ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணான்னு கூப்பிட்டாலே அந்த கண்ணனே ஓடி வந்துடுவான். ராதா பேரை கூப்பிட்டாலே கண்ணனே ஓடி வந்துடுவான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எதுனா வேலையாகணும்னா நீங்கள் இந்த ஒரு விஷயம் இன்றைக்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக அந்த கண்ணனோட அன்பை பெறுவீங்க. உதாரணத்துக்கு கவி ஜெயதாசர்னு ஒருத்தர் எப்பயுமே கிருஷ்ணரோட சிந்தனையிலே எப்பயுமே மூழ்கியிருப்பார். கிருஷ்ணரை பற்றி நிறைய கவிதைகள் எழுதியிருக்கார். அன்னைக்கு அப்படிதான் அவர் அந்த மாதிரி கிருஷ்ணரை பற்றி எழுதலாம்னு நினச்சி கண்ணை மூடும்போது திடீர்னு கிருஷ்ணரும் ராதையும் ஊடலில் இருக்கிற மாதிரியே அவருக்கு ஒரு கற்பனை காட்சி தோணியிருக்கு. என்னடா இதுன்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து ராதை கிட்ட கெஞ்சுறார், உன்னோட கோவம் போனோன்னா உன்னோட காலை எடுத்து நீ உனக்கு என்னோட சிரசில் நீ வச்சுக்கோ, அப்பயாச்சும் உன் கோவம் போதா பாப்போ ராதே அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிற மாதிரி தோணுனே அவர் அப்படியே ஷாக் ஆகி கண்ணை திறந்துட்டார். என்னடா இது, உலகமே பரந்தாமனோட காலடியில் இருக்கு, அவர் என்னன்னா ராதையோட காலடி எடுத்து தன்னோட சிரசில் வைக்க சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் தனக்கு இப்படி தோணுனதை தான் இப்படி தோணிட்டே எழுதிட்டு இருந்ததை அதை அப்படியே கிழிச்சு போட்டார். கிழிச்சிட்டு நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு குளத்துல குளிக்க போயிருக்கார். திடீர்னு பாதி குளியல்ல எழுந்து வந்தார். அவங்க ஒய்ஃப் கேட்டாங்க, எதுக்கு நீங்கள் பாதி குளியல்ல எழுந்து வந்தீங்க அப்படின்னு. இல்லை, எனக்கு ஒன்று தோணுச்சு, ஒன்று மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் என்னமோ கவி அவருக்கு தோணுனதை எழுதிட்டு மறுபடியும் குளிக்க போயிட்டார். முழுசாக குளியல் முடிச்சுட்டு வரும்போது அவர் வந்து தான் கிழிச்சி போட்ட அந்த ஏடு வந்து அங்கேயே இருக்கிறத பார்த்துட்டு, இது யார் எழுதி வச்சது, நான் தான் இதை கிழிச்சி போட்டுட்டேனே, இது எப்படி மறுபடியும் வந்துச்சு அப்படின்னோடனே அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க, நீங்கள் தானே பாதி குளியலில் வந்தீங்க, நீங்கள் தானே வந்துட்டு போனீங்க, இப்போ மறுபடியும்னா நான் வரவே இல்லையே, அந்த மாதிரி வரவே இல்லையே, என்னது இதுன்னு எடுத்து பார்க்கும்போது அவர் கிழிச்சி போட்ட அதே இது, அதாவது ராதா வந்து கிருஷ்ணரோட தலையில் அவங்க கால் வச்சிருக்கிறது அந்த கவி எழுதினாருல்ல அந்த இது அப்படியே அதில் இருக்குது. ஸோ இது கிருஷ்ணராக நம்மளுக்கு தோண வச்சு நம்மளை எழுத வச்சிருக்கிறது, தான் கிழிச்சி போட்டதால கிருஷ்ணரே வந்து எழுதியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து ராதையோட பெருமையை உணர்த்துறதுக்கு கிருஷ்ணர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு அவங்க உணர்த்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி எல்லாருமே அந்த மாயக்கண்ணனோட அருளை பெறத்துக்கு ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா நீங்கள் கூப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களை தேடி அந்த கண்ணன் ஓடி வந்துடுவான். நன்றி, வணக்கம்.